அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இயல் மூன்று யார் தலைவர் என்ற பாடத்திற்கான விடைகள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் வந்து முதல்ல இந்த பெட்டிக்குள்ளிருந்து சொற்களை வந்து கண்டுபிடித்து இந்த பக்கம் வந்து எடுத்து எழுத வேண்டும். சரிங்களா? பார்க்கும்போதே எளிதாக தெரிவது போல தான் உள்ளது. அடுத்து வந்து முயல் எழுத்தை முதல் எழுத்தை மட்டும் மாற்றணும். முயல், மூச்சு, புலின்னு முதல் எழுத்தை மட்டும் மாற்றி வேறு வார்த்தைகளை அங்கே கொடுத்துருக்கிற சென்டென்ஸுக்கு வாக்கியத்துக்கு தகுந்தாற்போல் மாற்ற வேண்டும். அப்போ ஆட்டம்னா கூட்டம். மக்கள் கூடுவதை என்ன சொல்லுவோம்? நம்ம கூட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தாக இந்த கதையை படிக்கணும். க அதற்கு கீழே அதில் கதையை பற்றிய கேள்வி கீழே கேட்கப்பட்டிருக்கும். அந்த கதைக்குண்டான விடைகளை நம்ம எழுத வேண்டும். முயல் வந்து முயல் குட்டி வந்து காளானை பரிசீலிக்க விரும்பியது இல்லையா, அந்த கதை. சரிங்களா? குட்டி முயல் காளான்களை பரிசீலிக்க நினைத்தது. முயல் கீழே வரும்போது நரியை பார்த்தது. ஏன்னா நச்சு காளான்களை திங்கவில்லை, நரியை ஏமாத்துறதுக்காக அவ்வாறு கூறியது. அடுத்ததாக புத்தகத்தில் தேடி எழுதணும். புலியை தலைவராக என்ன செய்ய வேண்டும் முயல் கூறினா பிற விலங்குகளின் குறையை கேட்க வேண்டும் என்று கூறியது. அதனால் என்னன்னு கேட்டோன்னே நீங்கள் பயமுறுத்துகிறீர்கள் என்று கூறியது. அதற்கடுத்தபடியாக அன்பு மரியாதையும் தான் தலைவர்களின் குணநலனாக இருக்க முடியும், குணநலன்களாக கூடியது. கதையின் இறுதியில் காடே மகிழ்ச்சியாக இருக்குமாறு முயல் வந்து வழிவகை செய்தது. அடுத்து வந்து அவன் ஆடினான் அப்படிங்கிறது வந்து ஆண்பால். சரிங்களா? அவன் ஆடினான்ங்கிறது ஆண்பால். அடுத்து வந்து அவர்கள் ஆடினார்கள்ங்கிறது பலர்பால். அவை ஆடின அப்படிங்கிறது பலவின்பால். அவள் ஆடினாள் அப்படிங்கிறது வந்து பெண்பால். ஏன்னா அது நமக்கு தெரியும், ஏற்கனவே படிச்சிருப்போம். பால் வந்து ஆண்பால், பெண்பால், பலர்பால், பலவின்பால், ஒன்றன்பால் வழி படிச்சிருப்போம். அதற்கடுத்தபடியாக ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பாலுக்கு சம்பந்தமான மேலே இருக்கிற பாராவில் இருக்கிற வார்த்தைகளை படித்து இங்கே கீழே என்ன வார்த்தைகள் இருக்குதுன்னு சொல்லி நம்ம எழுதணும். அப்படி எழுதும்போது மாணவர்களுக்கு நம்ம உதவி செய்யலாம். சரிங்களா? தெரியாத இடங்களில் ஆசிரியர்களாகி நம்ம வந்து மாணவர்களுக்கு உதவி செய்யலாம். அடுத்து இந்த இடத்துல ஒன்று வந்தது அப்படின்னு வரும். காட்டில் குட்டி முயல் ஒன்று வாழ்ந்து வந்தது. அடுத்தபடியாக அந்த இடத்துல வந்தன. அடுத்து நின்றான். அதுக்கப்புறம் ஒருத்தி சிறுமி ஒருத்தி இருந்தாள். அடுத்து அவருடைய நண்பர்கள் அங்கே வந்தன. இது பூரா ஒன்றன்பால், அதாவது பலவின்பால், இது சம்பந்தமான வினைமுற்றுக்கள் தான். அடுத்தபடியாக என்ன கேட்குறாங்கன்னா, இதில் வந்து சிந்தாமணிங்கிறது ஒரு பையனாகவும் தோழர்களை தோழிகள்னும் நாய்க்குட்டியை பூனைக்குட்டின்னு மாற்றி இந்த பத்தி அப்படியே எழுத சொல்கிறாங்க. மேலே இருக்கிறத அப்படியே எழுதணும். ஆனால் என்ன ஒன்று, சிந்தாமணியை வந்து ஒரு பையனாகவும் மணியன்கிற பையனாகவும் நாய்க்குட்டியை பூனைக்குட்டிகளாகவும் தோழர் தோழி அப்படின்ற தோழிகள் அப்படின்னும் மாற்றி எழுத சொல்லியிருக்காங்க. அதுக்கு தகுந்தாற் போல் மாற்றி எழுத சொல்லலாம். மாணவர்கள் எழுதிடுவாங்க. அந்த அந்த வாக்கியத்தின் முடிவுகளில் மட்டும்தான் சிறு சிறு மாற்றங்கள் ஏற்படும். அதுக்கு தகுந்தாற் போல் எழுதிக்கொள்ளலாம். அடுத்தபடியாக படிப்பேன், இணைத்து படிப்பேன். ஒவ்வொரு எழுத்தாக சொல்லி நம்ம அந்த வார்த்தைகளை வந்து இணைத்து படிக்கிறதுக்கு இது வந்து மாணவர்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக இங்கே இருக்கிறத பூரா படிச்சுட்டு கீழே வந்து வீட்டில் பயன்படுவை எவை, அடுத்து கூ என்ற எழுத்து உள்ள சொற்கள் ஏவை அப்படின்னு சொல்லி நம்ம எழுதணும். இப்போ கூ என்ற எழுத்துள்ள சொற்கள்னால் முதல்ல தொடங்குற இடத்துல மட்டும்தான் இருக்கணுங்க அவசியம் இல்லை, முடிகிற இடத்துல இருக்கிறதும் எழுதிக்கலாம். இங்கே வந்து தொடங்குற இடத்துல உள்ள எழுத்துக்கள், கூ உள்ள எழுத்துக்கள் மட்டும்தான் சொல்லியிருக்கோம். கூ வந்து முடியோ முடிவிலையோ நடுவிலையோ இருந்தாலும் அந்த சொற்களையும் எடுத்து எழுதலாம். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போது உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது இது மாதிரி படங்களெல்லாம் மாணவர்கள் வந்து மிக மிக எளிதாக முடித்து விடுவார்கள். அதனால் நம்ம வந்து மாணவர்கள்கிட்டவே கொடுத்தோம்னா அவர்களே வந்து முடிச்சிடுவாங்க. எங்கே சந்தேகம் இருக்குதோ அங்கே மட்டும் நம்ம அவர்களுக்கு சிறிது ஊக்கம் ஊட்டினால் அவர்கள் வந்து மிக எளிதாக முடித்து விடுவார்கள். நன்றி, வணக்கம்.